இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நான் சொல்ல போகிற கதையை ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. போக போக ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த கதையோட முடிவில் ரொம்ப அருமையான ட்விஸ்ட் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. என்னை நம்பி இந்த கதையை கேளுங்க, ரொம்பவே அருமையான கதை. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். அப்பாவிற்கு ஆரம்பத்திலிருந்தே இந்த வேலை பிடிக்கவில்லை. பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த போது நான் நர்சிங்கில் சேர்கின்றேன் என்ற போது கடுமையாக எதிர்த்தார். எனக்கு அந்த சேவை மீது அளப்பரிய ஆவல் இருந்தது. கிட்டத்தட்ட அதே போல இப்போது இந்த வேலை. சைக்காலஜியில் முதுகலை பெற்றிருந்தேன். அந்த சமயம்தான் இந்த நிறுவனத்தில் இருந்து பணிக்கு அழைத்தார்கள். பணி என்றாலும் இது ஒரு சமூகத்திற்கான சேவைதான். அந்த நிறுவனத்தின் பெயர் தி சர்வீஸ். முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மை கொண்ட நிறுவனமா அல்லது லாப நோக்கத்தில் செயல்படும் நிறுவனமா என்று என்னால் கணிக்க இயலவில்லை. பீடிகை இல்லாமல் அது என்ன நிறுவனம் என சொல்லிவிடுகிறேன். வயதானவர்களை இந்தியாவில் விட்டுவிட்டு அயல் நாடுகளுக்கு செல்பவர்கள் பயன்படுத்தும் சேவை இது. எங்கள் நிறுவனத்தில் வயதானவர்களுக்கான சகல சேவைகளும் உண்டு. இமெயிலில் தங்கள் தந்தை தாயின் தகவல்கள், வீட்டு முகவரி ஆகியவற்றை கொடுத்து விடுவார்கள். நாங்கள் தினமும் அவர்களை கவனித்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கான எமோஷனல் பேலன்ஸை கொடுக்கும் பணியில்தான் நான் அமர்த்தப்பட்டேன். இறுக்கமாக இருக்கும் அவர்களிடம் பேச வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் சுமார் ஒரு மணி நேரம் இருந்தால் போதும். மாலை அலுவலகம் திரும்பி அன்று சந்தித்த நபர்கள் அவர்களின் நிலை பற்றி சின்ன அறிக்கையை அலுவலகத்தில் கொடுத்துவிட வேண்டும். இந்த சேவை என்று மட்டுமல்ல, அவர்களுக்கு உடல் நல கவனிப்புகள், வெளியே சென்று பில் கட்டுதல் ஆகியவையும் எங்கள் நிறுவனத்தில் உண்டு. வாரத்தில் ஒரு முறை அவர்களின் பிள்ளைகளுக்கு பெற்றோர்களின் நிலை அனுப்பப்படும். எந்தெந்த சேவை தேவையோ அதற்கு ஏற்றாற்போல் பணம். ஆரம்ப நாட்களில் மிகவும் செயற்கைத்தனமாக இருந்தது. அவர்களிடம் செயற்கையாக நலம் விசாரிப்புகள். ஆனால் ஒரு வாரத்திலேயே ஒருவித நெருக்கம் எல்லா பெரியவர்களிடமும் ஏற்பட்டுவிட்டது. ஒதுக்கப்பட்டது என்னவோ ஒரு மணி நேரம்தான். ஆனாலும் கணக்கு வழக்கில்லாமல் அவர்களிடம் செலவழிக்க ஆரம்பித்தேன். அவர்களின் விருப்பங்கள் விசித்திரமாகவே இருக்கும். ஆனால் மிக மிக எளிதானவையாக தான் இருக்கும். தாமோதரன் சாருக்கு அவருடன் வாக்கிங் போக வேண்டும். சரஸ்வதி அம்மாவிற்கு அவர்களுடன் சில நிமிடங்களாவது தாயமாட வேண்டும். மோசஸ் தம்பதிக்கு அன்றைய அரசியல் செய்திகளை பற்றி பேசிவிட வேண்டும். சின்ன சின்ன ஆசைகள் தான். சைக்காலஜி படித்திருந்ததால் பேசியே அவர்களின் ஆசையை கேட்டு விடுவேன். ஆனால் நாயர் சார் மட்டும் இதுவரைக்கும் எதுவுமே கேட்டதில்லை. கேட்ட கேள்விக்கு கூட பதில் சொல்ல மாட்டார். எங்களுக்கு ஏற்கனவே பயிற்சி கொடுத்திருந்தார்கள். பெரியவர்கள் காட்டமாக நடந்து கொள்வார்கள், ஆனாலும் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று.
நாயரின் மனநிலையை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. வழக்கமாக செல்லும் நேரத்தில் எனக்காக டீ மட்டும் போட்டு வைத்து மேஜையில் எனக்காக காத்திருப்பார். பெரும்பாலான நேரங்கள் தன் மனைவியின் புகைப்படத்தின் முன்னர் அமர்ந்திருப்பார். எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டதில்லை. அவர் பேசினால் அது அநேகமாக கொஞ்சம் மலையாளம் கலந்த தமிழில்தான் இருக்கும் என்பது என் யூகம். அவர்கள் முன் மகிழ்வாக இருந்தாலும் அலுவலகம் திரும்பி ஒவ்வொருத்தர் பற்றிய குறிப்புகள் எழுதும்போது கண்ணீரும் கோபமும் நிச்சயம் வந்துவிடும். ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் அவர்கள் பிள்ளைகள் மீது எழும். ஆனால் அவர்கள் தங்கள் குழந்தைகளை குற்றவாளி கூண்டில் நிறுத்துவதே இல்லை. அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ்கின்றார்கள் என்ற தொனியிலேயே அவர்கள் பேசுகிறார்கள். அதுவும் சரிதான் என்றும் தோன்றும். சாந்தா என்னுடைய ஜூனியர். நானும் அவளும் வாரத்திற்கு மூன்று முறையேனும் யாராவது ஒருத்தரின் கதையை சொல்லி அழுது விடுவோம். மெல்ல மெல்ல எனக்கு வெளிநாடு மீது வெறுப்பும் வராமல் இருக்கவில்லை. அப்பா தீவிரமாக வரன்கள் தேடிக்கொண்டிருந்தார். அவருக்கு மிகுந்த கோபம் என் மீது. கைகூடி வந்த ஒரு வரனை நான் நிராகரித்து விட்டேன். காரணம் மாப்பிள்ளை போனில் சொன்ன தகவல்தான். ரெண்டு பேரும் ஃபாரின் போய் செட்டில் ஆகிடலாம், நிம்மதியாக காசு பார்க்கலாம் என்பதுதான். வாழ்க்கை கவிதை போல ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் மொத்த உலகமும் ஸ்தம்பிக்கும்படியான செய்தி வந்தது. சைக்கிளில் சென்ற அப்பா விபத்தினை சந்தித்தார். ஐசியூவில் சேர்த்து விட்டார்கள் டாக்டர்கள். எங்கே அடிபட்டது, என்ன ஆனது என்றும் சொல்லவில்லை. யாரையும் பார்க்கவும் அனுமதிக்கவில்லை. வரன் பார்க்கத்தான் எங்கோ போயிருக்கார். அவர் பையில் இருந்த மாப்பிள்ளை போட்டோக்கள் அதையே காட்டியது. அலுவலகத்திற்கு தகவல் சொல்லிவிட்டேன். கையில் இருந்த மொத்த காசும் கட்டிவிட்டேன். மருத்துவமனையில் சேர்த்த இரண்டு மணி நேரத்தில் நான் கவனித்துக் கொள்ளும் பெரியவர்கள் எல்லாருமே மருத்துவமனைக்கு வந்துவிட்டார்கள். இதனை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அலுவலகத்திற்கு நான் செய்தி சொன்னதும் அவர்கள் இன்று நான் வீட்டிற்கு நேராக வர இயலாது என தகவல் சொல்லியிருக்கின்றார்கள். எல்லோரும் மருத்துவமனை விலாசம் கேட்டுவிட்டு வந்துவிட்டார்கள். ஒரு சுவாரஸ்யம் என்னவெனில், வந்திருந்தவர்கள் ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு அறிமுகம் இல்லாதவர்கள்தான். அவர்களை இணைக்கும் இரண்டு புள்ளிகள், ஒன்று முதுமை, மற்றொன்று நான். ஐசியூ வாசலில் ஒருத்தருக்கு இவ்வளவு பேரா என விரட்டிவிட்டார்கள். எல்லோரையும் எல்லோருக்கும் அறிமுகம் செய்து வைத்தேன். சரஸ்வதி அம்மா ஒரு பிளாஸ்கில் டீ எடுத்து வந்திருந்தார். ஆனால் அவர் இத்தனை பேரை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் எல்லோரும் எளிதில் நண்பர்களாகிவிட்டார்கள். தங்கள் கதைகளையும் மருத்துவமனை அனுபவங்களையும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். தோள் மீது கை போட்டு கல்லூரி நண்பர்களைப் போல தாமோதரன் சாரும் மோசஸ் சாரும் பேசுவதை பார்த்ததே மனதிற்கு இதமாக இருந்தது. மருந்து மாத்திரைகள் பழக்கப்பட்டு இருந்தாலும் இந்த ஹாஸ்பிட்டல் வாசம் ஏனோ பிடிக்கவே இல்லை. மாலையில்தான் நாயர் சார் வந்தார். என்னிடம் என்ன விபத்து என்றெல்லாம் விசாரிக்கவில்லை. நேராக முதன்மை டாக்டர் அறைக்கு சென்றார். அன்றுதான் நாயர் ஒரு டாக்டர் என்ற விஷயம் தெரியும். ரிப்போர்ட்டுகளை பலவந்தமாக பேசி வாங்கி எல்லா டாக்டர்களுக்கும் டோஸ் விட்டார். ஏதோ சொதப்பியிருக்கின்றார்கள். உடனே ஐசியூ பரபரப்பானது. என்னிடம் வந்து ஆப்ரேஷன் உடனடியாக செய்யணும், ஐம்பதாயிரம் கட்டுங்க, என்று சொல்லிவிட்டனர். கையிருப்பு தீர்ந்து விட்டது. அலுவலகத்தில் கேட்டதற்கு பெரிய ப்ராசஸ், இன்று கிடைக்காது என சொல்லிவிட்டார்கள். தோழிகளுக்கு போன் அடிப்பதற்குள் சரஸ்வதி அம்மா பில்லை பிடுங்கி பணம் கட்டச் சென்றார். நாளைக்கு பணம் வந்ததும் கொடுத்துடுறேம்மா என்று சொன்னேன். நான் கேட்டேனா என்றார் புன்னகைத்தபடியே. அந்த நொடிதான் உடைந்து போனேன். ஹாஸ்பிட்டலில் மணங்களின் மணம் கமழ்வதை நுகர்ந்தேன். எதற்காக இந்த வேகமான ஓட்டம் என்றே புரியவில்லை. எதனை எதிர்பார்க்கின்றது மனது? இன்னொரு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. உடனே ஆபரேஷன் என்பதால் உடனடியாக ரத்தம் தேவை என்று சொல்லிவிட்டார்கள். ரத்தம் கொடுத்தது யார் தெரியுமா? நம்ம நாயர் சார் தான். ரத்தம் கொடுத்தவர் மெல்ல நிதானமாக வெளியே வந்தார். காஃபி வாங்கி சென்றார். வராண்டாவில் அமர்ந்தார். அருகினில் நான் அமர்ந்தேன். அவர் என் கைகளை பற்றி கொண்டு, காலையிலேயே இந்த அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல என்று கேட்டார். எனது கன்னம் கண்ணீரால் நிறைந்தது. நம்ம வாழ்க்கையில தினமும் எதையோ ஒரு விஷயத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். பணத்தை தேடுறோம், பேரை தேடுறோம், புகழை தேடுறோம், இப்படி பல விஷயங்களை தேடி ஓடுறோம். ஆனால் கடைசியில் உண்மையான தேவை என்ன தெரியுமா நமக்கு? அன்பு தாங்க. நம்ம எவ்வளோதான் காசு கொடுத்தாலும் அந்த உண்மையான அன்பு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் அப்படி உண்மையான அன்பு உங்கள் மேலே யாராவது வச்சுருந்தாங்கன்னா அந்த அன்பை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க, தட்டி உதறிடாதீங்க. நான் ரொம்ப அன்பான பொண்ணுங்க. எப்போவுமே எல்லார் மேலேயுமே ரொம்ப அன்பாக பாசமாக இருப்பேன். ஆனால் அதை யாருக்குமே புரிஞ்சிக்க தெரியாது. அந்த டைமில் யூஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே தூக்கி குப்பை மாதிரி வீசி எறிஞ்சிருவாங்க. அதனால் ரொம்ப மனசளவில் நொந்து போயிட்டேங்க. இந்த கதையை படிக்கிறப்போ பரவாயில்லையே, இப்படியெல்லாம் இருக்காங்களே மனுஷங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு நல்ல பெரியவங்க, இந்த மாதிரி நல்ல மனசுக்காரங்களாம் நம்மளுக்கு நட்பாக இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கமே வந்துருச்சு. இந்த கதை எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு இந்த கதையை சொன்னேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.